என்னாச்சு என்ன நினைக்க? ஏன்டா நல்லா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான் இருக்கேன். உங்கள் கூட இருக்கலாம், அதான் அப்படியே இருக்கேன்.
ஏன் கூட இருந்தால் சந்தோஷமாலாம் இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாதா?
சந்தோஷமாக தான் இருக்கேன். உங்களுக்கு என்ன டவுட்டு? சரி மாமா, நீங்கள் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம்ல, இப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க.
இது எடுத்துகிட்டு வரல, எப்படி சேஞ்ச் பண்ண?
சரி, அப்பா வேஸ்ட் எடுத்துட்டா மாற்றிக்கிறீங்களா?
வேணாம், இருக்கட்டும் நந்தினி.
எதுக்கு? உங்கள் மாமா தானே, பிறகு என்ன?
மாமா தான், மாற்றிக்க மாட்டேன்னு இல்லை. சரி இருக்கட்டும், பிறகு மாற்றிக்கலாம். நந்தினி எம்மா வாங்க மாமா, வாங்க ஏத்த வாங்க.
வாங்கய்யா, நல்லா இருக்கீங்களா?
இது என்னத்தா கேள்வி, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்யா. சாப்பிட்டீங்களாய்யா?
சாப்பிட்டேன் தா, சாப்பிட்டேன். நீங்கள் எங்கே போனீங்க இவ்வளோ தூரமா?
நான் சமையல் தான் பண்ணிட்டு இருந்தேன் உங்களுக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு. ரெடி ஆகிட்டு சாப்பிட வரீங்களா?
இது என்ன இப்போ தானே சாப்பிட்டேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. கொஞ்சம் இருங்க, உங்கள் பசங்க வாரேன்னு இருக்காங்க, பிறகு சாப்பிடுதோம். ஆமாடா, அவன்கிட்ட சொன்னேன், எப்போ வரானுலாம்? ஃபோன் பண்ண மாமா, வரேன்னு இருக்கானுங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வருவானுங்க. சரிடா, நீ இப்படியே இருக்கி, எதுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றினானே? அது நாங்கள் கிளம்பி அப்படியே வந்துட்டோம் மாமா, அதான் சரி அப்படியே இருக்கு. எடுத்துகிட்டு வரல எதுவும் சார்ஜ். வேஸ்ட் எடுத்து மாற்ற வேண்டியதானே? இதுக்காக அங்கே போய் எடுக்க போறியா? இல்லைன்னா இப்படியே இருக்க போறியா?
தானே ஏதாச்சும் எடுத்து கொடுத்து மாற்ற சொன்னேனடி, இப்படியே இருக்கு. நீனு உட்காந்துட்டு இருக்கேன்னு நீனு ட்ரெஸ்ஸை மாற்றலையா?
மாற்றணுமா? மாமாட்ட இப்போ தான் கேட்டேன், வேஷ்டி எடுத்தார மாற்றிக்கிறீங்களான்னு. வேற மாத்திரன்னு சொல்லிட்டு.
போ, நீ போய் எடுத்து கொண்டு கொடு, எடுத்து மாற்றிக்கிடுவான். இருக்கட்டும் மாமா, நான் பிற மாற்றிக்கிறேன், விடுங்க.
மாமா மாற்றிக்கங்க மாமா.
சரி சரி போ, எடுத்துக்கொண்டு கொடு.
மாமா நான் வந்துட்டேன், விளையாடுவோமா?
வந்தாச்சா? ஏன் லேட்டு இவ்வளோ நேரமும்? ஏன்னு விளையாட போறியா? என்ன விளையாட போறியா? கொஞ்ச நேரம் இருக்கட்டும், அவனை டிஸ்டர்ப் பண்ணாத.
இப்போ நானும் மாமா இவ்வளோ நேரம் ஃபோனில் கேம் விளையாண்டுட்டு இருந்தோம். அக்காட்ட ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்லிச்சா மாமா. அக்கா அதுக்கு பாசம் தூக்கி கொண்டு மாமா கையில் வச்சுட்டா சூடோட. அதுக்கு தான் மாமா வேறு ஏதாச்சும் எடுத்துருவான்னு சொல்லிச்சு. நான் எடுத்து மறுபடியும் கொண்டு கொடுத்தேனா, அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு வா, நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் இப்போ வந்தேன். ஏய், என்னடி பண்ணி வச்சிருக்க? ஏன் இப்படி பண்ண?
என்னம்மா ஏன் இப்படி பண்ற? என்னாச்சு கையில் குத்துட்டான்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, அவ சும்மா விளையாட்டு பண்ணிட்டு இருக்கா.
ஏண்டி இப்படியே பண்ணுவே? ஏதுக்கிட்டு இப்படி பண்ணுவ? சூடோட எடுத்துக்கொண்டு கையில் வச்சிருக்க, அறிவு இருக்காடி உனக்கு? இப்படிதான் அங்கேயும் போய் கஷ்டப்படுத்துறியா என்ன? ஆ
அம்மா, என்னம்மா பண்ற நீ? ஆ, சூடோட அவன் கையில கொண்டு வச்சிட்டு இருக்க, என்ன நந்தினி இது?
இப்போ அது சும்மா விளாட்டுக்காக வச்சேன்ப்பா. மாமா கிண்டல் பண்ணிட்டு இருந்துச்சு, மாமா தேனும், அதுக்கு தான்.
அதுக்காக இப்படி சூடோட கையில கொண்டு வைக்கலாமாமா? ஆ, இது என்ன பழக்கம்?
ஏண்டி நல்லா தெரியுது, அங்கேயும் போய் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கியா? அப்படி கஷ்டப்படுத்துறியா அவரை?
ஏத்த விடுங்க அத்தை, மாமா விடுங்க. அவ சும்மா விளையாட்டு பண்ணிட்டு இருக்கா, விடுங்க. ஒன்றும் ஆகலை, விடுங்க.
விளையாட்டுக்கு எது பண்ணணும்னு தெரியாண்டாமா? இவ்வளோ பெரிய பிள்ளைக்கு சூடோட உன கையில வச்சுட்டு இருக்க.
நந்தினி, இப்படி பண்ணக்கூடாதுமா, புரியுதா?
இப்போ நான் விளாட்டுக்காக சும்மா வச்சேன்ப்பா, பெருசாக எடுத்துக்காதீங்க. நான் இனி வைக்க மாட்டேன்.
மாமா விடுங்க மாமா, அவள் எப்போதும் இப்படி தான் சேட்டை பண்ணிட்டு இருப்பா, அதெல்லாம் கண்டுக்காதீங்க, விடுங்க.
எப்போதும் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பாளா? இப்போ அங்கே வந்து இதுதான் பண்ணிட்டு இருக்கா, உங்களை கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்கா.
அது இப்போ இல்லைத்த, அவள் கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து என்கிட்ட சேட்டை பண்ணிட்டு தான் இருப்பா எப்போதுமே. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. இப்படியெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்திருக்கா என்னையா? சொல்லவே இல்லை நீ என்கிட்ட இவளா? இல்லை மாமா, இப்போ நான் ஊருக்கு வந்தோம்ல, அதுலேருந்து தான் சேட்டை கொஞ்சம் ஓவர் ஆகி போச்சு. நான் பேசுகிறோம்ல பேசணும்ல, அதனால கொஞ்சம் ஓவராக சேட்டை பண்ணுறாங்க. வந்துட்டு போகிறா, விடுங்க.
இப்படி செல்லம் கொடுக்க போய் தான் இந்த ஆட்டம் ஆடுதான் நினைக்கிறேன். நீங்கள் ஏன் அப்படி இடம் கொடுக்கீங்க? ஏற்கனவே உங்கள் மாமா உங்கள் அம்மாவும் ரொம்ப செல்லம் கொடுக்காங்க அவளுக்கு. இப்போ நீங்களும் செல்லம் கொடுக்கீங்களா?
இத்தனை வருஷமாக நான் அவட்ட பேசவே இல்லை, அதுவே அவளுக்கு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ நான் பேசுகிறேன்ல, அந்த சந்தோஷத்தில் அவள் எல்லா சேட்டையும் பண்ணிட்டு இருக்கா. விடுங்க, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. அவள் பண்ணிட்டு போகிறா, விடுங்க. ஏங்கிட்ட தானே பண்ணுதா, பண்ணிட்டு போகிறா, வேற எங்கேயும் பண்ணல. நீங்கள் ஏன் டென்ஷன் எடுக்கீங்க? அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க, விடுங்க. ஏய், நீ ரொம்ப செல்லம் கொடுக்க நான் நினைக்கேன், கண்ட்ரோலாக இரு. அதெல்லாம் இருக்க வேண்டிய நேரத்தில் இருப்போம் மாமா, அதிலெல்லாம் கரெக்டாக தான் இருப்பா, விடுங்க. சரி மாமா, கோயில் போயிட்டு வந்தாச்சா? அது நீங்கள் வரதுக்கு முன்னாடியே போய் கால் நாட்டிட்டு வந்தாச்சுடா. நீங்கள் 3 பேர் வருவேன்னு பார்த்தேன், வரவே இல்லை. ஏன்டா எங்கேருந்து வர? இங்கே தான் ஒருத்தி கிளம்பவே மாட்டக்கால. அப்புறம் அவளை கிளம்ப சொல்லியே நேரம் ஆகி போச்சு. அப்புறம் அங்கே வந்தோம்னா இவன் சுத்தமாக கிளம்ப மாட்டா. கிளம்புன்னு சொல்லிட்டு அங்கே வந்தோன்னா கிளம்பவே மாட்டா, உட்காந்துட்டு தான் இருப்பேன் நான் வரதுட்டையும். அதுக்கு தான் சரின்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்தாச்சு. ரொம்ப கஷ்டப்படுத்துறாளடா, ரொம்பனா ரொம்ப மாமா, ஓவர் சேட்டை. என்ன பாடுபடுத்துறா. பேச ஆரம்பிச்சதுலேருந்து ரொம்ப ஆட்டம் போடுதா. என்ன சேட்டை பண்ணுதான். நேற்று வீட்டில் பெரிய கச்சேரியை வச்சுட்டா.
என்ன ஏன் சொல்றீங்க? என்ன பண்ணா?
பிரியா சௌமியாட்ட சொன்னால மாமா, சௌமியா பொண்ணு பார்க்கும்போது போகும்போது போய் பேசினால அதை ஞாபகப்படுத்தினா நான் சொன்னேன். என் தங்கச்சி சொன்னால் தான் கூப்பிட்டு போவேன்ட்டு. அதுக்கு தான் தூங்குறவங்க எல்லாத்தையும் எழுப்பி காலில் கூட்டு வச்சு ஒரே பிரச்சனை. அது இதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணுவோன்னு தெரியாது, எதுவுமே தெரியாமல் மேடம் புலம்பிட்டே இருந்தாங்க. இப்போ கல்யாணம் பண்ணி வச்சலாம் தான் அவங்க சேட்டையே ஆரம்பிக்காங்க. அவங்க யாருன்னு தெரியணுமாமா இப்போ எல்லாத்துக்கும். அதுக்கு தான் ஒரே மிரட்டு வேலை நேற்று எல்லாத்தையும், அத்தை பிரியா எல்லாரையும். அவங்களாம் சொல்லுவாங்கல்ல, என்னை வச்சு மிரட்டுவாங்க சொல்லி கொடுக்கட்டான்னு. அதுக்கு தான் பதிலுக்கு இவங்க மிரட்டுறாங்களாமா இப்போ. நேற்று ஓவர் சேட்டை வீட்டில்.
உங்கள் அம்மா கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும்.
இவங்க தான் ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தாங்கல்ல, அதான் இவன் பதிலுக்கு காட்டுதா.
தங்கச்சி நீயும் பாவம் தான் என்னையா.
ஏப்பா என்னப்பா நீங்கள் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் இப்படி சொல்லுதீங்க மாமா அத்தையும். நான் என்ன பண்ணேன் உங்களை? நான் ஒன்றுமே பண்ணல. மாமா இவ்வளோ நாள் என்னை எப்படி கஷ்டப்படுத்திச்சு ஒழுங்கா பேசாம. அதுக்கு தான் அப்புறம் நான் காமிக்கேண்டாமா.
இப்படியே பண்ணிட்டு இருக்காத, பிறகு விட்டுட்டு போயிடுவான்னு சொல்லியாச்சு.
எப்பா நீங்களே மாமாட்ட சொல்லி கொடுத்துருவீங்க போல, விட்டுட்டு போக சொல்லி. விட்டுட்டு மட்டும் போட்டும் மாமா, அதுக்கப்புறம் நீங்கள் தான் அலையணும் அங்கேயும் இங்கேயும். எனக்கு தெரியாது, நீங்கள் தான் கொண்டு விடணும்.
இப்படிதான் மாமா எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்கா. அவன் அண்ணன் ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் தான் கூட்டிகிட்டு போகணும், கூப்பிட்டு போகலாண்ணா அப்படின்னு. இப்போ உங்களையா சேட்டை, ஏகப்பட்ட சேட்டை. காலையிலே கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டா. அப்புறம் நேற்று நைட்டே கிளம்புவோம் அப்படின்னு. அதுக்கும் சரி வாங்க இப்போமே கிளம்புவோம் கூப்பிட்டு போங்க அப்படின்னாச்சு. அப்புறம் நான் தான் மாமாட்ட வர சொல்லி சொல்லியிருக்கேன். நம்ம திடீர்னு போனால் மாமா என்ன நினைக்குன்னு சொல்லி சமாதானப்படுத்தி வச்சிருக்கு.
ஆமாம் எப்பா நாங்கள் கொடை கழிச்ச மறுநாள் கிளம்பிடுவோம் சொல்லியாச்சு.
என்னடா சொல்கிறா, கொடை கழிச்ச மறுநாள் கிளம்புறீங்க? நேற்று சொன்னோம்ல, அதுக்கு தான் மேடம் சொல்லியாச்சு. அப்போ கொடை கழிச்ச மறுநாள் என்ன கூட்டி போயிடணும். நான் சரின்னு சொல்லி வச்சுருக்கேன். பார்ப்போம். நான் லீவ் எக்ஸ்ட்ரா தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இவளை வெளியே எங்கேயாச்சும் கூப்பிட்டு போகலான்ட்டு. இவ என்ன சொல்லுதாலும் தெரில, கொடை முடியட்டும் பார்ப்போம். இவட்ட என்ன சொல்லலை, சொல்லுதேன். சொன்னதுக்கப்புறம் அவள் என்ன சொல்லுதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் கிளம்புவோம்.
என்னை எங்கேயும் கூட்டு போகண்டா, எதுவும் சொல்லாண்டா. கொடை கழிச்சு நம்ம கிளம்பணும், அவ்வளோதான்.
இப்போவுமே முடிவு பண்ணிட்டா போலையே, இனிமேல் மாற்ற முடியாது மாமா, கிளம்ப வேண்டியதுதான். இல்லைன்னா அதுக்கு வேறு சண்டை போடுவா. என்னம்மா கூட ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு போனானா?
வேண்டாப்பா, அவன் வேலைக்கு பண்ணலாம். எனக்காக லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கு. ரொம்ப நாள் லீவ் எடுத்தால் எப்படி? நான் போகிறேன், அங்கேயே போகிறேன். இங்கே இவ்வளோ நாள் இருந்திருக்கலாம்ப்பா, வேறு வாரப்பா.
என்னடா என் பிள்ளை ரொம்ப பொறுப்பாயிட்டா போல. ஆமாம், உங்கள் பொண்ணு தானே ரொம்ப பொறுப்பாயிட்டா. என்ன இங்கே பண்ணால் சேட்டையெல்லாம் நீங்கள் ஏற்று கேட்பீங்களா, அங்கே போனால் யாரும் கேட்க முடியாதுல்ல, அதுக்கு தான் இழுத்துட்டு போகிறா. ஏற்கனவே இவன் என்ன பண்ணாலும் அவனை அண்ணன் ரெண்டு பேரும் சப்போர்ட் தான் பண்ணுவானுவேன். இப்போ ரொம்ப வசதியாக போச்சு, அங்கே போனால் யாரும் கேட்க முடியாதுல்ல, அதுக்கு தான். அவன் பிளான் என்ன நமக்கு தெரியாது.
மாமா போங்க, எதுக்கு இப்படி சொல்லுவீங்க? நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், வாங்க.
ஆமாம் ஆமாம், நீ ஒன்றுமே பண்ண மாட்டே. சரி விடு.
மாமா விளையாடுவோமா என்ன?
ஏம்மா சாப்பிடுங்கம்மா, சாப்பிட்டுட்டு விளையாடுங்க. மாமா அவனு ரெண்டு பேரும் வரட்டும், அவனை வந்தவொன்னு சொல்லுங்க சாப்பிடுவோம். அது வரைக்கும் நானும் தேனும் விளையாண்டுட்டு இருக்கோம்.
இப்போ நான் போட்டா கிச்சனுக்கு.
அட்டி பயங்கிறத இருக்க இடத்த விட்டு எந்திரிச்ச தோலை உரிச்சு விட மாத்துக்கான்.
எதுக்கு மாமா இவ்வளோ நேரம் இருந்திருக்கலாம், அப்புறம் என்ன?
அப்படியா? இவ்வளோ நேரம் என் கூட இருந்தால் போதுமா? சொல்லு சொல்லு, போதுமா?
சரி இருக்கேன்.
எப்போதும் என் கூட தானே இருக்கணும்னு சொல்லுவேன். அப்புறம் என்ன? இரு, நான் ரீசன் சொன்னலாம் எதுக்கு இங்கே இருக்க சொன்னேன்னு. இரு.
மாமா சரி இருக்கேன்.
சரிங்க, நம்ம எல்லாத்தையும் டேபிளில் எடுத்து வைக்கேன். நீ வரையா நடி?
சரி போ, எல்லாத்தையும் எடுத்து வை. வேஸ்ட் எடுத்து கொண்டு கொடுத்த வரைக்கும்.
ஆ சரிங்க.
நான் வரல, நான் இங்கே இருக்கேன் மாமா கூட பேசிகிட்டு இருக்கேன்.
சரிடி இரு.
தேனு வா உட்காரு விளையாடும்.
ஏப்பா என்ன பண்ணிட்டு இருக்கிய?
டேய் வாங்கடா, எவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் என்னடா பண்ணீங்க?
சும்மாதான்ப்பா இருந்தோம் வீட்டில். ஏன்ப்பா என்னாச்சு?
சரிடா, சௌமியா பவி எங்க? நீங்கள் மட்டுமா வந்திருக்கியா?
அவங்க வரலன்ட்டாங்கப்பா. அப்புறம் அவங்கள என்ன செய்ய, நான் வீட்டில் இருந்துக்கிட்டு தான்ட்டாங்க.
எதுக்குடா இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு என்ன?
வரக்கூடாதுன்னு இல்லைப்பா, அவளுக்கு தான் இங்கே நந்தினி இருக்காள, வரணும்னு தான் சொல்லுவாளுங்க. ஆனால் சௌமியாவுக்கு ஏதோ ஒரு படியாக உடம்பு டயர்டாக இருக்குன்னாப்பா, அதனால பவியும் கூட இருக்கா. சரி ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
பிரியலைங்க, சுனிலங்க, தங்கச்சி என்ன பண்ணுதான்?
துணியில பற்றி தெரியாதா? அவன் போயிட்டான் எந்திரிச்ச உடனே. அது இவன் இன்னைக்கு இல்லை, அதனால் அவன் போயிட்டான். அப்போதே அம்மா தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அவங்க ரெண்டு பேரும் தனியாவா வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கீங்க?
இல்லைப்பா, சுனிலை கூப்பிட்டோம் வரலன்னா. சுனிலை வீட்டில் இரு, எல்லோரும் தனியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம்.
சௌமியாவுக்கு உடம்பு இல்லைன்னா ஆஸ்பத்திரி கூட்டு போனேன்டா, வீட்டிலே விட்டுட்டு வந்திருக்கேன், கூட்டு போயிட்டு வந்துட்டியா?
கூப்பிட்டாச்சுப்பா, வரலன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன செய்ய முடியும்?
என்னடா கூப்பிட்டா வரலன்னு சொல்லிட்டு இருக்கிய ரெண்டு பேரும்.
என்னப்பா செய்ய சொல்லுதீங்க? கூப்பிட்டு பார்த்தாச்சு, வா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன்ட்டு. இல்லை கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்தோன்னா சரியாயிருங்க. அப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்?
என்னாச்சு, காய்ச்சடிக்காமா? பாத்தியே பார்க்கலடா காய்ச்சடிக்கான்னு.
காய்ச்சல்லாம் இல்லைப்பா, உடம்பு டயர்டாக இருக்குன்னா தலை வலிக்க தலை சுற்றுதான் சொன்னான்.
தலை சுத்துதுன்னு சொன்னாலா தலை வலிக்குன்னு சொன்னாலா?
இப்போ தெளிவாக சொன்னால் தானே நாங்கள் சொல்ல முடியும். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல வா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன்னா வரமாட்டக்கா. அப்புறம் நான் என்ன செய்ய?
இதுக்கு மட்டும் எப்படி சொல்லியிருக்காளடா, ரெஸ்ட் எடுத்திருக்கலாம்.
இல்லைப்பா, இன்னைக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி விடு, போய் பாருங்க, பிறகு நார்மல் ஆகிட்டாலான்னு பாரு.
ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியாச்சு, கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொன்னால் பரவாயில்ல, கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியாச்சு, வரமாட்டக்காங்க. கொஞ்ச நேரம் தூங்கினா சரியாயிரும் சரியாயிரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன சொல்ல முடியும்? சரி அப்போ கொஞ்ச நேரம் தூங்கி இருந்தீங்க, நாங்கள் வந்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
சரி பார்த்து இருங்கடா, ரெண்டு பேரும் விட்டுட்டு இருக்காங்க.
சாயந்தரம் சரியாகலைன்னா கூப்பிட்டு போகிறப்ப ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன் போட்டு நீங்கள் டென்ஷன் அடிக்கீங்க? டென்ஷன் எடுக்காதீங்க.
வரலன்னா சொல்லுங்கடா, அம்மாவையும் தங்கச்சியும் சேர்ந்து கூட்டு போச்சு சொல்லுவேன்.
சரிப்பா நான் சொல்லுதேன். சரி உங்கள் மருமகனை எங்கே?
அவன் பாடு பெரிய பாடு தான் போலடா, என்ன செய்ய?
என்னாச்சுப்பா, ஏன் இப்படி சொல்லுதிய?
இவ்வளோ நேரம் ரூமில் தான் போய் பேசிட்டு வரோம் நானும் அம்மா எல்லாரும். ரூமில் தான் இருக்க போங்க. நந்தினி அவட்ட சேட்டை பண்ணுறத சொல்லிட்டு இருந்தான்டா.
நல்லா சேட்டை பண்ணணுப்பா, நீங்கள் கண்டுக்காதீங்க. அவனுக்குலாம் இது காணாது, இன்னும் வேணும். எவ்வளோ நாள் அவ்வளோ அள வச்சுட்டான் பாருங்க.
என்னடா சொல்லுதியே, ரொம்ப நாளாவா லவ் பண்ணுறான்?
இப்போ அது வருஷ கணக்காகி போச்சு, 5-6 வருஷம் ஆயிட்டு. அவள் 10th முடிக்கும் போதே அவன் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சார் சொல்லாமல் இருந்தாங்க. சார் சொல்லிடுவோமோன்னு பயந்து தானே அப்புறம் அங்கே வந்தது. அங்கேருந்து ஊருக்கு வர்றது எதுக்கு? அதுக்கு தான்.
ராஸ்கல் என்ன வேலை பார்த்துருக்கான் பாரு, எனக்கும் தெரியாம இத்தனை நாளாக டெய்லி என்ன பேசிட்டு தான்டா இருக்கா. இதை பற்றி என்ன கேட்டு சொன்னானான்னு கேளு, சொல்லலை.
திருட்டு ராஸ்கல் அவன்.
அதுக்கு தான் இப்போ வாங்குதான். வாங்கட்டுப்பா, விடுங்க. நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. கொஞ்ச நாள் அவன் பாடுபட்டால் தான் சரி வருவான்.
ஏய் என் மருமவன்டா, அதுக்காக விட முடியுமாடா?
இப்போ நீங்களும் மருமகனும் சேர்ந்து வாங்குங்க. அப்புறம் நாங்கள் என்ன சொல்ல?
வந்தப்பறம் தான் சாப்பிடுன்னு சொல்லியிருக்கான். போங்கடா சாப்பிடுங்க எல்லாரும் போங்க.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஏதாச்சும் ஸ்பெஷலாக வச்சுருக்கீங்களா இல்லையா?
ஏய் உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சதுதான்டா எல்லாம் பண்ணி வச்சிருக்கு, போங்க போய் சாப்பிடுங்க போங்க. நம்ம பண்ணம் சுட்டு வச்சிருக்கா, போங்க எடுத்து சாப்பிடுங்க போங்க.
நீங்கள் வாங்கப்பா, வாங்க, எல்லாருமே சாப்பிட வாங்க.
ஏய், சாப்பிடுங்கடா நீங்க ஏன்டா இப்படி பண்ணிருந்தீங்க? போங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிடுங்க, நீங்க போங்க.
வாங்கப்பா வாங்க, மொத்தமாக சாப்பிட வாங்க.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுடா. வாரேன்டா, அவனை கூப்பிடுங்க.
இருங்கப்பா, அவன் எப்படி மாட்டிட்டு முடிக்கணும்னு பார்த்துட்டு வரோம்.
அக்கா இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு? பரவாயில்ல எப்படி தலைவலி? இப்போ பரவாயில்ல பவி. திடீர்னு ஏதோ ஒரு மாதிரியா இருந்துச்சு, இப்போ ஓகே தான். அக்கா ஜூஸ் போட்டு எட்டாக்கா கொஞ்சம் குடிக்கீங்களா? குடிச்சு தூங்குங்களேன். இல்லை பவி, இப்போ கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம எல்லாருமே சாப்பிடலாம், சரியா? நீ கால் பண்ணல அப்படி? இல்லக்கா, இன்னும் இங்கே போலே என்னமோ தெரியல. தெரிஞ்சாதான் உடனே கால் பண்ணியிருப்பாள. எங்கே போய் பேசலன்னு நினைக்கிறேன் நந்தினிட்ட. அவ கேட்டா எதுவும் சொல்லிட்டு இருக்காத, லேசான தலைவலி தூங்கி எழுந்தா சரியாயிட்டு அப்படின்னு சொல்லிடு. இல்லைன்னு வச்சுக்கோ தலைவலிக்கா அப்படி இப்படின்னு ரொம்ப பயப்படுவா.
மைனி என்னாச்சு, படுத்திருக்கியா? இந்நேரம் படுக்க மாட்டீல?
ஒன்றும் இல்லை பிரியா, லேசா தலைவலிக்க மாதிரி இருந்துச்சு, அதான் கொஞ்ச நேரம் படுத்திருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
தலைவலிக்கா? அண்ணன் ரெண்டு எங்க?
உங்க அண்ணன் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஏக்கு மாமா வீட்டுக்கு போயிருக்காங்க.
எதுக்கு போறாங்க? மச்சான் எல்லாம் ஒரு மாதிரி இருந்திருக்கும், அதான் போயிருப்பாங்க. அதான் காலையில சொன்னாங்கல்ல ஒரு நேரம் இங்கே சாப்பிடுவான்ட்டு, அதான் அங்கே போயிருப்பாங்க. மச்சான் வெயிட் பண்ண முடியல அதனால.
அப்போ நீங்கள் போகலையா மைனி?
எங்களையும் கிளம்ப தான் சொன்னாங்க, உன்னையும் கூப்பிட சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் தான் வரலன்னு சொல்லிட்டோமே, அப்புறம் நீ எங்கேருந்து போவ? போக மாட்டல, அதனால தான் உன்ட்ட ஒன்றும் சொல்லலை. அக்காவுக்கு தலைவலிக்குங்காங்க. அப்புறம் அங்கே போனாலும் தலைவலியோட கொஞ்சம் நார்மலாக இருந்த மாதிரி இருக்கிறதுல அதான் நாங்கள் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டோம். இன்னொரு நாள் போய்க்கலான்னு விட்டாச்சு.
நந்தினி மட்டும் தனியாக இருப்பாலாம்.
ஆமாம், நம்ம போனால் மட்டும் மச்சான் இருக்கிறதுனால இப்போ கண்டுக்கவே மாட்டக்கா. ரெண்டு மூணு நாளாவா நம்மக்கிட்ட அதிகமாக வாராளா, வந்து பேசவே மாட்டக்காட்டி.
அது அண்ணன் யாருக்குனே இவ லவ் பண்ணிட்டே இருந்தாளா மைனி. அப்புறம் அண்ணன் இவ்வளோ நாளாக பேசியிருக்கா, 2-3 மாதமாக சொல்லவே இல்லை பாருங்க அவகிட்ட. அதுவே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும், கஷ்டமாக இருந்திருக்கும். அதனால இப்போ அண்ணனை விட்டு அவள் நவள முடியாமல் உட்காந்துட்டு இருக்கா. சும்மாவே அவள் அண்ணனை விட்டுட்டு நவள மாட்டா, இப்போ நவளவாளா? கொஞ்ச நாள் இருந்துட்டு போட்டு விடுங்க.
நீ என்ன பிரியா இப்பவே வந்துட்டு என்ன கதை?
அதுவா வேலை முடிஞ்சால் கூப்பிடுவீங்களா மைனி? ஃப்ரீயாக இருந்தா கூப்பிடலாம். அதான் சரி அண்ணன் இருக்கானா இல்லை என்ன பண்ணிருந்தீங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன். பார்த்துட்டு இவங்கள பார்க்க போகலான்னு பார்த்தேன். ஆனால் ரெண்டு பேர் குரல் இங்கே தான் கேட்டுச்சா. சரி அப்போ அண்ணன் இல்லை போலுக்கு, பவி இங்கே இருக்கிறதுனால அப்படின்னு நினச்சிட்டு தான் அந்தளவு உள்ளே வந்தேன்.
இல்ல வர வேண்டியதானே, வேற என்ன யோசனை? உங்க அண்ணன் இருந்தா என்ன?
அதுக்கு இல்லை மைனி, உள்ளே வரதுக்கு யோசிக்கல. அண்ணன் நீங்கள் இருந்தால் ஏதாச்சும் பேசிட்டு இருப்பீங்கன்னு யோசித்தேன்.
சரி, கூப்பிட்டு வர வேண்டியதானே? தானே உங்க அண்ணன் ரூம் தானே, அப்புறம் உள்ள வரதுக்கு என்ன யோசனை? வர வேண்டியதானே கூப்பிட்டுட்டு.
வார பையனி வாரேன்.
யாருக்கா கால் பண்ணுதா? பிரியா அண்ணன் தான் கூப்பிடுது. சரி பேசுங்கக்கா. மச்சான் எப்படி இருக்கீங்க கேட்க தான் அடிக்கும். ஹலோ
சௌமியா, என்ன பண்ணுற?
சும்மா நாங்கள் படுத்திருக்கேன். என்னாச்சு?
படுத்திருக்கியா? ம் சரியா அவளையா தலைவலி? நான் வரட்டா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன்.
வேணாங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும், நான் எழுந்திருவேன். இதை கேட்கவா நீங்கள் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கீங்க?
கூப்பிட்டா வர மாட்டக்கா ஹாஸ்பிட்டலுக்கு. கூப்பிட்டு போயிட்டு வந்து விட்டுட்டு வந்தேன்னா ஒன்றும் தெரியாது. வர மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதான் சரி இப்போ என்ன ஆச்சு ஏதாச்சும் கேட்கலன்னு தான் கால் பண்ணேன். இப்போ எப்படி இருக்குது?
சரியாயிடுச்சுங்க, இப்போ கொஞ்ச நேரத்தில் எழுந்திருவேன். இன்னொரு 10 நிமிஷம் எழுந்திருவேன்.
சரி முடியாட்டா எழுந்துச்சி வேலை பார்த்துட்டு இருக்காத, நீ ரெஸ்ட் எடு, நான் வாரேன் கொஞ்ச நேரத்தில்.
இதுக்கு மேலே கால் பண்ணிட்டு இருப்பீங்க, எதுக்கு இவ்வளோ டென்ஷன்? ஒரு சின்ன தலைவலி இதுக்காகவா?
அதுக்குள்ள சௌமியா இத்தனை நாள் நீ சொல்லவே இல்லைல்லாம் இப்படியெல்லாம், அதான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது.
சோ விடுங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எனக்கு நார்மலாக தான் இருக்கேன். நீங்க ரொம்ப டென்ஷன் ஆகிறீங்கன்னு நினைக்கிறேன்.
நார்மலாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவாக இருந்தாலும் சொல்லியாச்சு.
நீங்க எதுக்குங்க போனீங்க? அங்க இருந்து போன் அடிச்சு இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க. போனா அங்க நிம்மதியா இருக்க மாட்டீங்களா? பவி பிரியா எல்லாம் இருக்காங்க, பேசுங்க.
சரி கொடு. பவி, பிரியா, இப்போ எப்படிம்மா இருக்கா சௌமியா?
மச்சான் அக்கா கொஞ்சம் பரவாயில்ல, நார்மலாக தான் இருக்காங்க. லேசான தலைவலி தானே. பாப்பா மச்சான், ஏன் போட்டு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
ஏன்னா நீ ஏன்னா இவ்வளோ டென்ஷன் எடுக்க? ஒன்றும் பயப்படாதண்ணா, மைனிக்கு ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு லேசாக தலைவலிக்கு அவ்வளோதான், சரியாயிரும்ண்ணா. நார்மலாக தான் பேசிகிட்டு இருக்காங்க.
சரிம்மா, சரி சரி, நான் வரதுட்டே இருங்க, அவள் ரெஸ்ட் எடுக்கட்டும். அவள் எஞ்சி போய் ஏதாச்சும் வேலை செஞ்சிட்ருக்காம.
மச்சான் இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா மச்சான்? நீங்கள் அங்கே டென்ஷன் ஆகாமல் இருங்க, ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அக்காவை.
சரி, அம்மா வந்துட்டாங்களாம்மா? சுனில் வந்துட்டானா?
துணியில பார்க்கலாம் மச்சான், இங்கே தான் இருக்கேன் அக்கா கூட.
ஏன்னா சுனில் வந்துட்டான், ரூமில் தான் இருக்கான். அம்மா இன்னும் வரல.
சரி, அம்மாட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நான் வந்து சொல்லிக்கிறேன். அப்புறம் அம்மா பயந்துருவாங்க.
சரி மச்சான், நாங்கள் சொல்லல அத்திட்ட. நீங்கள் எதுக்குங்க அங்கே போனீங்க? அப்புறம் நீங்கள் இங்கேயே இருந்திருக்கலாமே. அப்புறம் அங்கே போயிட்டு அங்கே இருந்து ஃபோன் பண்ணி இங்கே பேசிட்டு இருக்கீங்க. போங்க, அங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துட்டு வாங்க.
சௌமியா, நான் வேணா வரட்டா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம்மா, செக் பண்ணிட்டு வருவோம்.
ஏங்க இப்படி பண்ணுவீங்க? வைங்க நீங்கள் போன. சும்மா போட்டுட்டு டென்ஷன், ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க. ஃப்ரீயாக இருந்துட்டு வாங்க. ஏன் போட்டு இவ்வளோ டென்ஷன் இருக்கீங்க? எதுவும் இருந்தால் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேனா? உங்களை போவேன்னு சொல்லியிருக்க மாட்டேனா? என்னை கூட்டு போங்கன்னு சொல்லியிருக்க மாட்டேனா? ஏங்க இப்படி பண்ணுவீங்க? போங்க, ஃப்ரீயாக இருந்துட்டு தர வாங்க.
சரி, எதுனா கால் பண்ணு. பவி பிரியா, எதுனா கால் பண்ணுங்கம்மா. அவள் சொல்ல மாட்டா.
சொல்ல மாட்டேனா? ஏங்க
என்ன எது கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். என்ன விருப்பம் இருக்குது சொல்லுன்னா அதுவும் எனக்கு எதுவுமே இல்லை இல்லைன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். என்ன தான் சொல்லிகிட்டு இருக்க நீ என்கிட்ட? எனக்கு விருப்பம் இருக்குது இதை செஞ்சு கொடுங்கன்ட்டு ஒன்றுமே சொல்ல மாட்டேக்க. அப்புறம் இதை மட்டும் எப்படி சொல்லுவேன்? உன்கிட்ட சொல்கிறத விட பவிட்டையும் பிரியாட்டையும் சொல்லிட்டு போயிடலாம். பவி பிரியா, அவளை பாருங்கம்மா, அவளுக்கு எதுனா சொல்லுங்கள், எனக்கு கால் பண்ணுங்கள்.
ஏங்க இப்படி சொல்றீங்க? உங்கள்கிட்ட நான் எதுவும் சொல்லாம இருக்கிறேன். எல்லாம் சொல்லதாங்க செய்தேன்.
சரி சொல்லுத விடு. சரி ரெஸ்ட் எடு, நான் பரவ அடிக்கேன்.
சரி வைங்க. என்னக்கா மச்சான் இப்படி சொல்லுது? நீங்க எதுவும் சொல்ல மாட்டீங்களா மச்சாட்ட? சொல்ல மாட்டேன் இல்லை பவி, எல்லாமே சொல்ல தான் செய்தேன். அவங்களுக்கு வேற வேலை இல்லை. அவங்களுக்கு ஏதாச்சும் வெளியில கூட்டிட்டு போங்கன்னு சொல்லணும், ஏதாச்சும் சாப்பிட வாங்கிட்டாங்கன்னு சொல்லணும், எனக்கு அது பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், அங்கே கூட்டு போங்க இங்கே கூட்டு போங்கன்னு ஏதாவது சொல்லிட்டே இருக்கணும். அப்படி இருந்தா அவங்களுக்கு ஓகே, எல்லாம் சொன்னேன்னு அர்த்தம். இல்லைன்னா எதுவுமே சொல்லலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எருமையும் அதாக்கா சொல்லிட்டு இருப்பான். முந்தி வந்தா அங்கே கூட்டு போகலாம் இங்கே கூட்டு போகலாம் என்ன அடி அடிக்க, இப்போ எங்கேயாச்சும் கூட்டு போன்னு சொல்லுதியா அப்படின்னு கேட்பான். அது என்னன்னு தெரியலக்கா, இப்போ வெளியே கூட்டு போய் சொல்லவே தோண மாட்டேங்குது. பவி, நமக்கு தோணதான் நம்ம சொல்ல முடியும். நம்மளுக்கு அவங்க கூட இருக்காங்க, அதே போலதான். ஆமாக்கா, வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம கூட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க, அதுக்கான தான் அதுவே போதும்லாக்கா. அவங்க ஏதோ ஆசைப்படுறாங்கன்னு நினைக்க நம்ம சொல்லுவோம்னுட்டு. சரி விடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். சரி நீ என்ன திடீர்னு வந்துட்ட இப்பவுமே சரியா என்ன? புரியல பவி, எனக்கு டெஸ்ட் கேட்க?
பவி எருமை மைனின்னு பார்க்க மாட்டேன், அடிச்சு விடுவோம் பார்த்துக்கா. உழைச்சிட்டியா மைனிக்கிட்ட அவ்வளோதான் கதை. இனிமே அண்ணன்ட்டு போயிடும். மனோண்ணங்கிட்ட போச்சுன்னா இனிமேல் தோரண காதுக்கும் பாலன காதுக்கும் போயிடும். போ
புரியல, என்ன பேசுறீங்க பிரியா? என்கிட்ட எதுவும் மறைக்காத.
மைனி, மறைக்கணும்னு இல்லை மைனி. உங்களை சொன்னால் நீங்கள் அண்ணங்கிட்ட மறைக்க மாட்டீங்க, எதுவும் சொல்லிடுவீங்களா? அப்புறம் அண்ணனுக்கு தெரிஞ்சாலே அந்த ரெண்டு அண்ணனுக்கும் தெரிஞ்ச மாதிரி தான். மனோ அண்ணனும் பாலண்ணனும் எந்த விஷயத்தையுமே பெரிய அண்ணன்ட்ட கேட்காம செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்ககிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. அவனும் எந்த விஷயமா இருந்தாலும் இவங்ககிட்ட சொல்லிட்டு தான் செய்வான், இவன்கிட்ட கேட்காம எதுவும் பண்ண மாட்டான். அப்படி இருக்கும்போது நீங்கள் மனோன்கிட்ட சொன்னால் மனோனை உடனே சொல்லுவாங்களா ரெண்டு அண்ணட்டையும்? அதுக்கு தான் சொல்லாமல் இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்படி என்ன விஷயம் சொல்லு பிரியா? அப்ப இவ்வளவு நாள் என்ன நீ மைனி நினைக்கவே இல்லையா?
மைனி என்ன மைனி இப்படி பேசுறீங்க? நான் தான் சொன்னேன்லாம், நீங்கள் அண்ணன்கிட்ட எதுவுமே மறைக்க மாட்டீங்க. அப்படிங்கப்போ இதையும் சொல்லுவீங்க. அண்ணனுக்கு தெரிஞ்சிடும்னு தான் பயம், வேற ஒன்றும் இல்லை. உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா ஒன்றும் இல்லை மைனி. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல மைனி, ஏன் இப்படி கேட்கீங்க?
உங்க அண்ணன் கிட்ட எதுவும் மறைக்க மாட்டேன் நான் இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் எனக்கு சொல்லணும்னு தோணலையா உனக்கு?
சரி மைனி, டென்ஷன் எடுக்காதீங்க, வேற ஒன்றும் இல்லை. ஒரு பையன் பவி சொல்லு பவி.
வேற ஒன்றும் இல்லை, பிரியா ஒரு பையன் லவ் பண்றா. அது எங்க கூட படிச்ச எங்க டிபார்ட்மெண்ட் சீனியர் பையன். அவங்க லவ் பண்ணிட்டு இருக்கா. அதான் எப்போ பேசிட்டு இருப்பாளா, அதான் பேசி முடிச்சிட்டேன்னு கேட்டேன். என்ன நீ சொல்ற? உண்மையாவா?
மைனி ஆமாம் மைனி, இவங்க ரெண்டு பேரும் என் கூட படித்தாங்களா, அதனால நந்தினிக்கு உங்களுக்கும் தெரியும். உங்ககிட்ட சொன்னால் அண்ணனுக்கு தெரியுங்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்லலை, வேற ஒன்றும் இல்லை.
சரி, யார் அவங்க, என்ன பண்றாங்க?
அவங்க பேர் சிவா மைனி. அவங்க மெட்ராஸில் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது அவங்க லாஸ்ட் இயர் பண்ணாங்க, அவ்வளோதான்.
அப்படியே சொல்லிருக்கலாம்ல. உங்க அண்ணன் கிட்ட சொல்லி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்போமா?
மைனி வேண்டாம் மைனி, அண்ணன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வேண்டாம், ஒரு 2 வருஷம் போட்டோம், அதுக்கப்புறம் நான் பண்ணிக்கிறேன். ஆனால் தான் உங்கள் எல்லாரும் கூடயும் ஜாலியாக இருந்துட்டு போகணுன்னு தான் அண்ணன் முனியருமே கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். ஒரு 2 வருஷம் ஜாலியாக உங்கள் கூட இருந்துட்டு போகலான்ட்டு. ஏன் மைனி நீங்கள் என்ன துரத்துறதுலேயே குடியாக இருக்கீங்க? நான் அப்போ இங்கே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்ல பிரியா, நீ சொன்னா உங்க மூணு அண்ணனும் கல்யாணம் பண்ணிருக்காங்க. சரி, நீ கொஞ்ச நேரம் ஜாலியாக இருந்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நீயே லவ் பண்றல்ல, அதான் உங்க அண்ணன் சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணலான்ட்டு. இனிமே உனக்கு தான் கல்யாணம் பண்ணதுக்கு மாப்பிள்ளை வைப்பாங்கல்ல, அதுக்காக தான் யோசிச்சேன்.
நீ வேண்டாம் மேனி, ஒரு 2 வருஷம் நான் இருந்துகிட்டே போகிறேன். அவங்க 2 வருஷம் ஃபாரின் போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் நானும் ஒன்றும் சொல்லலை.
ஏன் ஃபாரின் போறாங்களா? உண்மையான சொல்றேன், எப்படி நம்பலாமா எப்படி?
மேனி அப்படிலாம் தப்பாக நினைக்காதீங்க மேனி. ஃபாரின் போனாலும் மாற மாட்டாங்க. அவங்க எனக்காக தான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்காங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க மேனி.
அப்போ ஒன்று பண்ணுவோமா வேணா? உங்க அண்ணன்கிட்ட சொல்லி என்கேஜ்மெண்ட் மட்டும் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ஃபாரின் போயிட்டு வந்த அப்புறம் கல்யாணம் வச்சுக்கலாமா? ம், நான் சொல்லட்டா உங்க அண்ணன்ட்ட?
நீ வேண்டாம் மேனி, இப்போவுமே சொல்லாதீங்க. அண்ணன் வேணா 2 வருஷம் கழிச்சு எனக்கு பார்ப்பாங்களாம், அப்போ நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அப்போ அவங்க போயிட்டு வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இவங்களும் 2 வருஷம் சொல்லியிருக்கேன். நான் 2 வருஷம் கழிச்சு தானே கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் அண்ணன் மாப்பிள்ளை பார்ப்பான். அவங்க போயிட்டு வந்தோடனே நான் சொல்லிக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் சொல்லாதீங்க மேனி.
சரி, அப்போ வாங்க இருப்போம். சரி, வெளியே எங்கேயும் போயிருக்கியா?
நானே ஆசைப்பட்டு கேட்டிருக்கேன் மேனி, வெளியே கூட்டிகிட்டு போங்கன்னு. ஆனால் கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. இப்போ நான் உன்னை கூப்பிட்டே போக மாட்டேன். எங்கெங்கே போகணும்னு தோணுதோ அதெல்லாம் யோசித்து எழுதி வச்சுக்கோ, கல்யாணம் முடிஞ்ச பிறகு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாக்கா, ரொம்ப நல்ல அண்ணன் தான். நல்லா பேசுவாங்க, நல்ல கேரக்டர் தான். நாங்கள் காலேஜில் பார்த்த வரைக்கும் நல்ல கேரக்டர் தாங்க. ஊருக்கு வர மாட்டாங்களா? ஏன் உன்னை பார்க்க எப்போ மாதிரி வந்திருக்காங்களா? இனி வருவாங்களா?
லாஸ்ட்டாக கிராஜுவேஷன் டே அன்னைக்கு வந்தாங்க. வந்து காலேஜில் பார்த்துட்டு தான் போனாங்க. அப்புறம் டூருக்கு போகிறதுக்கும் போது தனியாக வந்தாங்க. அங்கே டூருக்கு நான் போயிருந்தேன்ல, அங்கே என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, அவ்வளோதான். அதுவும் என் சேஃப்டிக்காக வந்தாங்களாம். இப்போ ஃபாரின் போகிறதா இருந்தால் வந்துட்டு போகிறேன்னு சொன்னாங்க. ஆனால் அது எப்போ கன்ஃபார்ம் தெரில. சொன்னாங்க, ஆனால் வர்றது கன்ஃபார்மாக சொல்லலை என்கிட்ட.
கவனமாக பேசு சரியா? நான் வேணா சொல்லாமல் இருக்கேன் உங்க அண்ணன்கிட்ட. அப்புறம் என்ன பண்ண, நீ ஜாலியாக இருக்கணுங்களா, 2 வருஷம் கழிச்சு தானே பண்ணுறேன்னு சொல்கிறேன். சரி பரவாயில்ல சொல்லிக்கோ சரியா?
ஆனால் நீங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்க மைனி. அண்ணன் முன்னேறி இருந்தாங்கன்னா இதை பற்றி பேசாதீங்க என்ன. பவி உனக்கும் சேர்த்து தான் பவி.
சரிடி, நானே நேர் உங்கள் அண்ணன்கிட்ட சொல்லிட்டா இருக்கேன், உனக்காக மறைச்சிட்டு தான் இருக்கேன். இது தெரிஞ்சனைக்கு என்னை என்ன செய்தான்னு எனக்கே தெரியல. அடி வசமாக கொடுப்பான்னு மட்டும் நல்லா தெரியுது. இருந்தாலும் உனக்காக தான் சொல்லாமல் உட்காந்துட்டு இருக்கேன்.
இப்போதைக்கு நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க மைனி. ஏன்னா தோரணை எனக்கு தெரிஞ்ச என்ன பண்ணுவோன்னு எனக்கே தெரில. ஏற்கனவே நான் எது கேட்டாலும் மாட்டேன்னு சொல்ல மாட்டான் அண்ணே. இருந்தாலும் இந்த விஷயத்தில் அவன் எப்படி முடிவெடுப்பான்னு எனக்கே தெரியலை. எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. அதனால தான் நீங்கள் எதுவும் சொல்லிடாதீங்க மைனி. இதில் நான் வேற சொல்லாமல் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப கோபப்படுவானே.
மனோண்ணனுக்கும் பாலண்ணனுக்கும் தெரிஞ்ச கோவப்பட மாட்டாங்க என்கிட்ட, சரிதான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தொரணங்கிட்ட சொன்னால் தொரணை கோவப்பட மாட்டான் அவங்க ரெண்டு பேரும் சொன்னாலும். இருந்தாலும் யார் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு என்னால் யோசிக்கவே முடியல. ஏன்னா மூணு பேருமே என் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க. இருந்தாலும் இதை யோசிப்பாங்களா என்னன்னு தெரியல. இப்படி போய் சொன்னால் ரெண்டு பேர் மூணு பேர் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னே தெரில. மனோண்ணனும் பாலண்ணனும் கோவப்பட மாட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் கோவப்படுவாங்களோன்னு வேற டவுட்டாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் கோவப்படாமல் இருந்தால் கூட தொரணங்கிட்ட பேசி ஏதாச்சும் புரிய வச்சுருவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கே தெரியல. எப்படி சொல்ல போகிறேன்னு எனக்கே தெரியல. பார்ப்போம். அது வரைக்கும் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கிறேன் மேனி. நீங்கள் சொல்லிடாதீங்க மேனி.
சரி, சொல்ல மாட்டேன், தர பார்த்துக்கலாம் விடு.
இதில் இன்னொரு பயம் வேற இருக்கு மேனி. இப்போ அது வேற டெய்லி எவ்வளோ நினச்சாலே பயந்துட்டு தான் இருக்கேன்.
எதுக்கு பிரியா?
யார் எதுக்கு இந்த நந்தினியை பற்றி தான். அண்ணன் சும்மா பார்த்தாலே உளறிடுவா, எல்லாத்தையும் உளறிடுவா, எதையும் மறைக்க மாட்டா. ஏன்னா அவள் சும்மாவே அண்ணனுக்கு தெரியாமல் எதுவும் பண்ண மாட்டா. இப்போ அண்ணன் வேற கல்யாணம் பண்ணிட்டான், ஓட்ட வை உளறிடுவாளோடு வேற பயமாக இருக்குது. முந்தியாட்டும் நந்தினி எது சொன்னாலும் அவனுக்கு விருப்பம் இருந்தால் செய்யுமா, விருப்பம் இல்லைன்னா செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுவான். அதை புரிஞ்சுக்கிட்டு அவளே செஞ்சிருவா. இருந்தாலும் இப்போ தான் கல்யாணம் பண்ணிட்டான்லாம், அதனால் இப்போ அவள் எது சொன்னாலும் அண்ணன் சரின்னு சொல்லுவான், செய்வான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவகிட்ட சொல்லி தான் பேசணும் அண்ணன்கிட்ட, வேறு வழி இல்லை. இருந்தாலும் அவட்ட நாளைக்கு வந்தோன்னு சொல்லணும்ப்பா, சொல்லிடாத அப்படின்னு.